என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு நெஞ்சங்களே, மைவி த்ரீல ஆட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய கமெண்ட்ஸ்ல வந்து பாசிட்டிவா சொல்லியிருக்கக்கூடிய நண்பர்களை தேர்ந்தெடுத்து ஒரு ஆறு பேருடைய பாசிட்டிவ் எனர்ஜி நான் சொல்ல வந்திருக்கிற அடிப்படையில, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அடிப்படையில மைவி த்ரீயோட எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம வந்து ஜோதிடம் மூலமா சொல்லாவிட்டாலும் ஒரு யூகமா ஒரு அனுகூலமா அந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறது மூலமா நீங்க ஒரு கெஸ் பண்ணி இந்த வீடியோ மூலமா இப்படித்தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் நம்ம வர்றதா இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் நான் புரிஞ்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ட்விட்டர் சேனலை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போற இப்ப மைவி த்ரீயோடைய சொந்தங்கள், ட்விட்டர் சேனலுடைய சொந்தங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ட்விட்டர் சேனல்ல வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னாக்கா my V three ad, my V three ஆடை வந்து எந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறாரு அதோட சக்தி ஆனந்தன் அவர் இப்ப வந்து ஜெயில இருக்கிறாரு. இருந்தாலும் மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேர் என்னுடைய கமெண்ட்ஸ்ல வந்து நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ட்ரெண்டிங்கா வந்து ஜெயலலிதா அம்மா அதுதான் சொல்லுவாரு, சொன்னதை தான் செய்வோம், சொல்வதை தான் செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. அதே தான் முத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதுதான் சொன்னாரு. நம்ம வந்து என்னத்தை நினைச்சோமோ அதை செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதை செஞ்சு காட்டுறதுதான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே தான் வந்து மைவித்திரியோட ஆடுகளோட மெயின் எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லியிருக்கிறாரு. அவர் ஃபவுண்டர் விஜயராகவனும் அதுதான் சொல்லியிருக்கிறாரு. சோ நல்லவர் நிச்சயம் வெல்வது நிச்சயம், கண்டிப்பா அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. எம்என்டி சேனல்ல ஒரு ரெண்டு மூணு நாளா வந்து ஆஹ் யாரெல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட பேசியிருக்கிறாங்க ஒரு ஐடியாவை ஒரு தகவலை உங்கள்ட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். அட்வைசர் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புல ஒரு முக்கியமான ஒரு நண்பர் தெரிவிச்சிருக்கிறார். தலைவா நீ இருக்கும் வரை மைவித்திரியை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் யாருங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நான் ஒரு யூடியூபர் தான். பட் இந்த மைவித்திரியோட வளர்ச்சிக்கு என்னால ஆன அத்தனை முயற்சிகளும் செஞ்சிருக்கோம். நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறாங்க, நீங்க வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட பேசுனீங்களான்னு சொல்லிட்டு. நான் முதலமைச்சர்கிட்ட பேசுறதுக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரனும் அண்ணனும் பிரதரே கிடையாது. நான் சாதாரண தொண்டன் தான். தமிழ்நாடு அரசுடைய ஆஹ் திமுகவுடைய நம்ம சாதாரண தொண்டன் தான். நம்ம வந்து விசுவாசின்னு சொல்லலாம். சோ நம்ம எல்லாருக்கும் ஒரு விசுவாசியா தான் இருக்க முடியும். அஇஅதிமுக இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எல்லாரும் நமக்கு வேண்டியப்பட்டவங்க தான். ஏன்னா நம்ம யாரையும் மறுபட்டெல்லாம் சொல்ல முடியாது. நான் வந்து நம்ம சேனல்ல அப்படி இருக்கிறதுனால பொதுவா தான் நான் இருக்க முடியும். உங்களில் ஒருவன், உங்களுக்காக வாழக்கூடிய தொண்டன் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மைவித்திரி அசைக்க முடியாத தூண் சார், நீங்க தான் தலைவா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் மார்க் அப்படிங்கக்கூடிய பேர்ல எழுதியிருக்கிறாங்க. அசைக்க முடியாத தூண் அது நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி. நம்ம அசைக்க முடியாத தூண் இந்த நீங்க, நான் மட்டும் இல்ல, நீங்களும் தான் முருகன். உங்களை மாதிரி ஆயிரம் முருகன்கள் ஒண்ணு சேரும் போது இந்த மைவித்திரிங்கிற கோட்டையை தாங்கி பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுடைய கமாண்ட் என்ன கமாண்ட்ல தெரிவிங்க. எனர்ஜிக்கு வந்து நெகட்டிவா போற நண்பர்கள் மனசுல எனக்கு வருத்தம் இருக்கு. அவங்களுடைய மனக்குமுறலை நீங்க சொல்றீங்க பரவாயில்ல, அதே சமயத்துல வசைப்பாடக்கூடிய சில விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கலாம் இல்லையா? சோ அப்படிலாம் இருந்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்வி கற்றார் ஆஹ் கல்வி உடையோர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேசிக்கிறது நல்லது. அது இல்லாம மாறுபட்ட கருத்துல வந்து தாழ்வா கிராமத்து லெவல்ல ஒரு இறங்கி போய் பேசுறது வந்து நம்ம கொஞ்சம் அசூசியா இருக்கும். ஜென்ரலா படிச்சவங்க, போலீஸ்காரங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள், இன்னும் சொல்ல போனா அட்வொகேட் எல்லாருமே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அடிப்படையில சில பேர் நிறைய பேர் கேட்கறாங்க, அவங்க மேல புகார் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வேணா வேணா, என்னுடைய நண்பர்கள் அவங்க மனசுல இருக்கிற என்கிட்ட கொட்டுறாங்க. சில பேர் ஐயாங்கிறாங்க, சாருங்காங்க, டேய் அப்படிங்கிறாங்க. சரி, இதெல்லாம் உரிமைன்னு எடுத்துக்கோ சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சோ மூணாவது பாத்தீங்கன்னா எம்டி முக்கியமா சக்தி ஆனந்தன் வந்து என்டர்டெயின்மெண்ட் அந்த எந்த மாவட்டத்திலயுமே வந்து கொடுக்கல. ஆனா நீங்க ஜெயங்கொண்டம் வாங்க சார், எம்டியோட புகழ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எம்டி என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புல என்னுடைய கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. நாலு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் இப்போ என்ன சொல்றாங்கன்னாக்கா எஃப்டி போட்டிருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து எப்படின்னாக்கா ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்து அந்த ப்ராடக்டை வாங்கியிருக்காங்களே, ஹெர்பல் ப்ராடக்ட், அவங்களுக்கு எல்லாம் வந்து எதிர்காலம் எப்படி சார் இருக்கும், உங்களை நம்பிதான் இருக்கும், நீங்க தான் வந்து விரட்டி வாங்கி எங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நம்ம வந்து எம்டி கூட நம்ம கண்டிப்பா பேச தயாரா இருக்கிறேன். அவர் விரைவில் வெளியே வர போறார் அப்படிங்கக்கூடிய செய்தியை சொல்றாங்க. யூசர் ஃபயர்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் தான் கேட்டிருக்காங்கன்னா, சார் நீங்க பேசுறது டெய்லி உங்களை பாக்குறது ஹார்லிக்ஸ் பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்குது, விரட்டி விரட்டி நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், உங்களுடைய ஆதரவு டெய்லி ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ நான் ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம பொய்யான தகவல்களை நாங்க கொடுத்து நான் உங்களை விட்டு நான் விலக விரும்பல. காரணம் என்னன்னு கேட்டா, டிடி சேனல் எப்பவுமே உண்மையை சொல்லலாம், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கிற மாதிரி டிடி சேனலோட புகழ் உண்மையை சொல்லுவோம், உறக்க சொல்லுவோம் அப்படிங்கிறத மாறுபட்ட கருத்து இல்ல. முடிஞ்சா முதலமைச்சருக்கு நான் ரெண்டு தடவை நான் வந்து அவருடைய செல்லுக்கு இந்த ரெண்டு வீடியோ நான் அனுப்பியிருக்கிறேன். தேதி ஞாபகம் கடந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் அவருடைய செல்லுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதை வந்து எப்படியாவது அமைச்சர் மட்டத்துல பார்த்திருப்பாங்க. அந்த எம்டியோடைய இன்னும் சொல்ல போனா அவருடைய வெயிலுக்கான தாக்கம் அதாவது விரைவாக ஏற்படுத்தப்பட்டு அவருடைய குறைகள் எல்லாம் குறைக்கிறதுக்கும் அத்தனை வாய்ப்புகளும் செய்யப்படும் சொல்லிட்டு முக்கியமான நபர்கள் நமக்கு முக்கியமான விஐபிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்ப சுமதின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க, மைவி த்ரீ ஆடு வந்து ஸ்டார்ட்ல வந்து த்ரீ இயர்ஸ் வந்து நான் பணம் வாங்கியிருக்கிறேன் சார், நான் மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன், மெடிக்கல் செலவுக்குலாம் நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் டிடி சேனலுக்கும் மைவி த்ரீக்கும் நான் என்னோட நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சுமதி சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து ஸ்பெஷலா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து நான் டிடி சேனல் மூலம் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். அது மட்டும் இல்ல, புதிய கோணத்துல அடுத்த வீடியோல ஒரு முக்கியமான செய்தி, தமிழ்நாடு அரசு சொன்ன வீடியோவை அடுத்த வீடியோ நான் தெரியப்படுத்த போறேன். கண்டிப்பா அந்த வீடியோ நிச்சயமா வாட்ச் பண்ணுங்க. இப்ப உங்க நீங்க அஞ்சு ஆறு பேர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து என்னுடைய தோஸ்த், என்னுடைய சொந்தம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய உட்பி அப்படின்னு தான் சொல்லணும். சோ உங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த டிடி சேனல் வேகமா வளர்றதுக்கு உங்களால நான் அத்தனை உதவிகள் நீங்க செய்யணும். உங்களுக்கு வந்து முதலமைச்சர்கிட்டையும் எம்டி சக்தி ஆனந்தன்ட்டையும் அவங்க குடும்பத்தார்கள்ட்ட இருந்து வரக்கூடிய செய்தியை உங்கள்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்கள் புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.